இந்த அஞ்சலி வந்துட்டு வீட்டை விட்டு வெளியே போன அடுத்த நிமிஷம் வந்து போதுன்னா நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக ஆரம்பிச்சிடறான். ஏன்னா தன்னோட உயிருக்கு வந்து போதுன்னா தன்னோட குடும்பத்தாலையும் அதே மாதிரி தன்னோட புகுந்த குடும்ப குடும்பத்தாலையும் வந்து போதுன்னா பிரச்சனை இருக்கு. அதாவது ஏற்கனவே வந்து போதுன்னா கார்த்திக் என்ன கொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போதுன்னா சொல்லிட்டு இருக்காரு. என் அப்பாவும் வந்து போதுன்னா என்னோட என்னை வந்து வீட்லயே வச்சு அடைச்சி வச்சு கொடுமை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ கேஸ்லாம் கொடுத்து கடைசியில் வந்து போதுன்னா மொத்த பேரையும் நடு தெருவுக்கு, அதாவது போலீஸ் ஸ்டேஷனுக்கே வந்து போதுன்னா இழுத்துட்டு வர ஆரம்பிச்சிடறான். இது எதுக்காக அவ பண்றா அப்படின்னு பாத்தீங்கன்னா, நார்மலா போயிட்டு இந்த விஷயத்தை பத்தி வந்து போயினா வெளியே வந்து சொன்னா கண்டிப்பா அது எடுபடாதுன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். அந்த ஒரு காரணத்தினாலையும் அதே மாதிரி வந்து போயினா இந்த அஞ்சலிக்கு வெளியே யாராலையுமே எந்த ஒரு ஆபத்துமே வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து போயினா இந்த மாதிரி ஒரு ஏற்பாடை அவ செஞ்சிருக்கா. இது வந்து போயினா அஞ்சலி போட்ட மாஸ்டர் பிளான் அப்படின்ற மாதிரி இருந்தாலுமே கூட இதுக்கு பின்னாடி செயல்பட்டு இருக்கிறது வேற யாரும் கிடையாது, எஸ்எஸ்கே தான். எஸ்எஸ்கேவோட ஆள் தான் வந்து போயினா இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிறது. அது மட்டும் இல்லாம இந்த அஞ்சலி வந்துட்டு சரியான சீனை கிரியேட் பண்றா. ஒரு பக்கம் அவங்க அப்பாலாம் வந்து இவ எப்படா இங்க வந்தா அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்ன பிளான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அஞ்சலி ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த விடுதலை பத்திரத்துல கையெழுத்து போட்டு வந்ததுனால அந்த ஒரு பத்திரத்தை வச்சு அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். அஞ்சலி வீட்டை விட்டு கிளம்பி போனவ எஸ்எஸ்கேவை போய் பார்த்துட்டு தான் ஜெயில், அதாவது போலீஸ் ஸ்டேஷனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்காங்க. அதாவது நான் தான் செஞ்ச தப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிட்டதை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் ஏற்றுக்க போகிறது கிடையாது. ஆனால் அதே சமயம் அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்றது எல்லாரோட மைண்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, நீ அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போ, போயிட்டு நீ யாரெல்லாம் யார் யார் மேலெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறியோ அவங்க மேலெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடு, அதுக்கப்புறம் நடக்கத்தை நீயே வேடிக்கை பாரு, அந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட நான் எல்லாத்தையுமே பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் நம்ம இலக்கியா இருந்துட்டு இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் அவளை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திருத்தி கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா கட்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அதுக்கு இடமே இல்லாத மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆக போகுது. ஏன்னா அஞ்சலி பண்ணிருக்கக்கூடிய காரியம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி என்னதான் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் கூட எப்படி இருந்தாலும் ஒன்று சேர்ந்துருவா அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட இப்போ அஞ்சலி பண்ணிட்டு இருக்க விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தப்பா இருக்கு. ஒரு பக்கம் வேலைக்கு போயிட்டு இருந்த நம்ம இவங்க அதாவது அஞ்சலியோட அப்பா மாசிலாமணியை வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ்க்கு வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தான் அவங்க கொஞ்சம் என்கொயரி இருக்கு, கொஞ்சம் வரீங்களா அப்படின்ற மாதிரி கூப்பிட்றாங்க. ஒரு பக்கம் நம்ம லட்சுமி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வசந்த், இவங்க எல்லாரையுமே கூப்பிட்றாங்க. அதே சமயம் நம்ம கார்த்திக், கௌதம், இலக்கியா, ஜானகி இவங்க எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கூப்பிட ஆரம்பிச்சாங்க. இங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறமா நம்ம இல அதாவது அஞ்சலியோட அப்பாவுக்கு, அதாவது மாசிலாமணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு. இவளை வீட்டுக்குள்ளே வச்சு பூட்டிட்டு தானே வந்தோம், என்னாச்சு, எப்படி வந்து பார்த்தீங்கன்னா தப்பிச்சா அப்படின்ற மாதிரி யோசிக்கும் போது தான் அண்ணா எல்லாத்துக்கும் காரணம் அண்ணி தானே, அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சலி திறந்து விட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம இவங்க வந்து பார்த்தீங்கன்னா லட்சுமி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதே சமயம் இந்த அஞ்சலி இப்போ வந்து இங்க வந்து உட்காந்து ஒரு நியாயத்த கேட்குவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தா, இவ்வளோ பெரிய பிளான பண்ணி வச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையுமே கேட்டு பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் நீங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அனுசரிச்சு போகணும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியை வீட்டுக்கு கூட்டிட்டு போக சொல்றாங்க. ஆனா அவங்க அப்பா இருந்துட்டு முடியவே முடியாது, இதுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா இவளால இன்னும் நிறைய பேர் வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ண முடியாது, இவளை கொன்னுட்டு நான் ஜெயிலுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவறான முடிவை வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.